ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து எட்டாம் திருமொழி பத்தாவது பாசுரம், கடைசி பாசுரம். மன்னவன் தொண்டையர்கோன் வணங்கும் நீள்முடி மாலை வைரமேகன் தன்வலி தன்புகழ் சூழ்ந்த கட்சி அட்டபுயகரத்து ஆதி தன்னை கன்னி நன்மாமதில் மங்கைவேந்தன் காமரு சீர் கலிகன்றி குன்றா இன்னிசையால் சொன்ன செஞ்சொல் மாலை ஏத்த வல்லார்க்கு இடம் வைகுந்தமே. மன்னவன் தொண்டையர்கோன் வணங்கும் நீள்முடி மாலை வைரமேகன் தன்வலி தன்புகழ் சூழ்ந்த கட்சி அட்டபுயகரத்து ஆதிதன்னை கன்னி நன்மாமதில் மங்கை வேந்தன் காமரு சீர் கலிகன்றி குன்றா இன்னிசையால் சொன்ன செஞ்சொல் மாலை ஏத்த வல்லார்க்கு இடம் வைகுந்தமே. தொண்டையர்கோன் மன்னன் வணங்கும் அப்படின்னு வச்சுக்கோ. தொண்டையர்கோன் தொண்டை நாட்டில் ராஜாவான அந்த ராஜா வணங்குகின்ற நீள்முடி மாலை, அந்த திருமாலை. வைரமேகன் தன் வலி தன் புகழ் சூழ்ந்த கட்சி. வைரமேகன் அப்படிங்கிற ஒரு பிரபு, அவர் தான் இந்த காஞ்சிபுரத்தை முன்காலத்தை எல்லாத்தையும் கவனிச்சுட்டு இருந்தார். கோவிலெல்லாம் உண்டு பண்ணார், அதெல்லாம் பராமரித்து கொண்டிருந்தான்னு புரிஞ்சுக்கோங்க. அந்த வைரமேகன் என்கிற பிரபு தன்னுடைய தன்னுடைய வலிமையால், தன்னுடைய வலிமையான தன்னுடைய செல்வாக்கினால், தன்னுடைய புகழ் அவருடைய தன்னுடைய புகழினால் அந்த கச்சி மாநகரத்தை என்ன பண்ண பராமரித்து கொண்டிருந்தார். அந்த கட்சியில் இருக்கிற அட்டபுயகரத்து ஆதி தன்னை, அதில் காஞ்சிபுரத்தில் இருக்கிற அட்டபுயகரத்தில் இருக்கிற அந்த பெருமாளை அப்படின்னு இந்த முதல் ரெண்டு வரைக்கும் அர்த்தம் பண்ணிக்கோங்க. அது படிக்கிறவங்களுக்கு இப்போ புரிஞ்சிடும் உங்களுக்கு. மன்னவன் தொண்டையர்கோன் வணங்கும் நீள்முடி மாலை வைரமேகன் தன்வலி தன்புகழ் சூழ்ந்த கட்சி அட்டபுயகரத்து ஆதி தன்னை. தன்புகழ்ங்கிறது தன்புகழ் தன் வலி அப்படிங்கிறது இந்த வைரமேகனுடைய புகழினாலும் வைரமேகனுடைய அவர் அவரிடமே இருக்கிற செல்வத்தினாலும் சூழ்ந்த கட்சி உருவான கட்சி கட்சி காஞ்சிபுரம் அப்படி புரிஞ்சுக்கலாம். இல்லை இந்த தன்வலி தன்புகழ் சூழ்ந்த கட்சி அட்டபுயகரத்து ஆதி தன்னை, அந்த அட்டபுயகரத்து ஆதி இருக்காரே அவருடைய தன்வலி தன்புகழ் சூழ்ந்த கட்சி அப்படின்னு கூட நாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். புரியுதா? தன்வலி தன்புகழ் சூழ்ந்த கட்சி அட்டபுயகரத்து ஆதி தன்னை கன்னி நன்மாமதில் வேங் மங்கை வேந்தன், அதாவது இன்னும் சிதிலமாகாத இருக்கிற நல்ல திடமான மதில்களை உடைய திருமங்கை மன்னன். காமரு சீர் கலிகன்றி, காமரு சீர்னா ஸ்ரீ வைஷ்ணவம் என்கிற பெருமையை உடையவர் அவர். அவர் கலிகன்றி திருப்தி திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த குன்றா இன்னிசையால் சொன்ன, இன்னிசை குறைவில்லாமல் சொன்ன, இன்னிசையோடு பாட வரக்கூடிய இந்த பாசுரங்கள். குன்றா இன்னிசையால் சொன்ன செஞ்சொல் மாலை, இந்த மா இந்த எட்டபுயரத்தினுடைய பாசுரங்களை ஏத்த வல்லார்க்கு இடம் வைகுந்தமே, சொல்ல வல்லவர்களுக்கு இடம் வைகுந்தமே. இடம் வைகுந்தம் அப்படின்னா தவறு, அவளுடைய உயிர் பிரிந்த பிறகு இவா போகிறது வைகுந்தம்னு இல்லை, அவள் இப்போ இருக்கிற இடமே வைகுந்தம் தான். அவள் இந்த இந்த பாசுரங்களை சொல்ல வல்லார் அவர்கள் இருக்கும் இடத்தையே வைகுந்தமாக மாற்றி விடுவார்கள் அப்படின்லாம் கற்பனை பண்ணிக்கலாம். புரியுதா? பாசுரத்துடன் படிச்சுடலாமா? மன்னவன் தொண்டையர்கோன் வணங்கும் நீழ்முடி மாலை வைரமேகன் தன்வலி தன்புகழ் சூழ்ந்த கச்சி அட்டபுயகரத்து ஆதி தன்னை கன்னி நன்மாமதில் மங்கை வேந்தன் காமரு சீர்கலிகன்றி குன்றா இன்னிசையால் சொன்ன செஞ்சொல் மாலை ஏத்த வல்லார்க்கு இடம் வைகுந்தமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.